Welcome to JOB BITS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப் வேகன்சி எதுனா, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து சம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஸோ 13 வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எது எதுனா டேட்டா அசிஸ்டன்ட் மற்றும் ஆயுர்வேதா இதுலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன பிரிவுன்றதை பார்க்கலாம். ஆயுஷ் மருத்துவ அலுவலகர் அப்படின்றது ஒரு வேகன்சி இருக்குது. அது வந்து என்னென்னா அவங்களுக்கு கல்வி தொகுதி BSMS முடிச்சிருக்கணும். மாத ஊதியம் 34,000ன்னு சொல்லியிருக்காங்க. இது கோண்டூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒரு வேகன்சி இருக்குது. அடுத்து சித்தா பிரிவில் வந்து டி ஃபார்ம் முடிச்சிருக்கணும். சித்தா இன்டகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து 750 ருபீஸ் வந்து ஜாப் இது சேலரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் அரசமங்கலத்தில் ஒரு வேகன்சி இருக்குது. இதே மாதிரி பல் நோக்கு மருத்துவமனை பணியாளர் வந்து எழுதப்படுத்திருக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு சேலரின்னு பார்த்தீங்கன்னா நாள் ஒன்றுக்கு 300 ரூபாய் சொல்கிறாங்க. அது எங்கெங்கே வேகன்சி இருக்குது அப்படின்னா முருக்கேரியில் ஒரு வேகன்சி, திருவம்பட்டில் ஒரு வேகன்சி, ரெட்டனையில் ஒரு வேகன்சி, ஒட்டம்பட்டில் ஒரு வேகன்சி, கண்டனமாடியில் வந்து ஒரு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி முருக்கேரி யோகா மற்றும் இயற்கை வைத்தியம் பிரிவிலையும் வந்து ஒரு வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மருத்துவர் இருக்குது. ஸோ அந்த வேகன்சிக்கு வந்து கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா BSMSல வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ இதனுடைய மாத ஊதியம் வந்து 40,000 சொல்கிறாங்க. இதனுடைய வேகன்சி சத்தியமங்கலத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. சித்தா பிரிவில் ஒரு வேகன்சி இருக்குது. அடுத்து சிகிச்சை உதவியாளர் மகளிரில் வந்து டிப்ளமோ இன் இன்டகிரேட்டட் நர்சிங் முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. மாத ஊதியம் வந்து 15,000. ஸோ இது எங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் சத்தியமங்கலத்தில் ஒரு வேகன்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர், மாவட்ட திட்ட மேலாளர் அப்படின்றதுக்கு இதுக்கு மினிமம் வந்து பேச்சுலர் ஆஃப் டிகிரி முடிச்சிருக்கணும், BAMS முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. நாலேஜ் ஆஃப் கம்ப்யூட்டர் வந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதனுடைய மாத ஊதியம் வந்து 40,000 ரூபாய். இது வந்து மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகத்தில் வந்து விழுப்புரத்தில் ஒரு வேகன்சி இருக்குது. அதே இடத்துலையே வந்து டேட்டா அசிஸ்டன்ட் தகவல் உதவியாளருக்கு இருக்குது. Degree in BSc IT and business administration முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. மாத ஊதியம் வந்து 15,000 அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து டென்டலில் வந்து டென்டல் சர்ஜரியும் BDMS வந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க. மாத ஊதியம் வந்து 34,000. இது வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் முருக்கேரியில் ஒரு வேகன்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. டோட்டலாக வந்து 13 வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் குவாலிஃபிகேஷனை வந்து அந்தந்த இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இதனுடைய கான்ட்ராக்ட் பீரியட்னு பார்த்தீங்கன்னா 11 மந்த்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதனுடைய விண்ணப்பங்கள் வந்து என்ன பண்ணுவோன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த விண்ணப்பங்களை டவுன்லோட் பண்ணி உங்களோட டீட்டெயிலை ஃபில் பண்ணி உங்களுடைய சான்றிதழ் நகல், அதாவது கல்வி தகுதி, சாதி சான்று, ஆதார் நகல் எல்லாமே வந்து தபால் மூலமாக நீங்கள் அனுப்பலாம். ஸோ இதனுடைய கடைசி நாள் வந்தீங்கன்னா 29/2/2024 ஈவினிங் 5 o'clock வரணும். ஸோ இந்த தகவல்கள்லாம் வந்து நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி எங்கன்னு பார்த்தீங்கன்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார சங்கம், துணை இயக்குநர், சுகாதார பணிகள், சிகிச்சைச்சாலை, விழுப்புரம் அப்படின்ற அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.